அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு வாராகி தேவியின் அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம். நிறைய மந்திரங்கள் இருக்கு. இனிவரும் நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சக்தி வாய்ந்த மந்திரங்களை நம்ம சேனல்ல நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சி, மனவளக்கலை பயிற்சி, இந்த பயிற்சி எல்லாம் ஆரம்பித்து இருக்கிறோம். இந்த பயிற்சியில நீங்க இணைந்துக்க விரும்பினாலும், உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர மங்கள தானம் செய்ய விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கறத முதல்ல உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காட்டியிருக்கேன். ஓம் விசுக்ர பிராணஹரண வாராகி நமக. ஓம் விசுக்ர பிராணஹரண வாராகி நமக. இந்த மந்திரத்தை கையில எலும்புச்சம்பளத்தை வச்சுட்டு சொல்லணும். பூஜை அறையில அமர்ந்துதான் சொல்லணும்னு கிடையாது. காலை, மாலை, இரவு, மதியம் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ, எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் கையில இந்த எலும்புச்சம்பளத்தை வச்சுட்டு உங்க பிரச்சனை தீரணும்னு வாராகி தேவி மனதார நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. வாராகி தேவியின் அருளால உங்க பிரச்சனை நிச்சயமாக தீரும். இந்த ஜென்மத்துல வாராகி தேவியை நம்மளால பூஜை செய்யறதுக்கு நமக்கு அனுக்கிரகம் இருக்கு அப்படின்னா நாம மகா பெரிய தவம் செய்தவர்கள் அப்படின்னு கூறப்படுதுங்க. ஏன்னா வாராகி தேவி வழிபாட்டை பொறுத்த மட்டிலும் எல்லாரும் தொடர்ந்து செய்ய முடியாது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா யூடியூப் பார்த்தோ அல்லது பயிற்சி எடுத்தோ வாராகி தேவி வழிபாட்டை ஆரம்பிப்பாங்க. ஆனா தொடர்ந்து அவங்களால செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. வாராகி தேவியோட முழு அனுக்கிரகம் யாருக்கு இருக்கோ அவங்களால மட்டும்தான் வாராகி தேவி வழிபாடு செய்ய முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து வழிபாடு செய்யற நீங்க வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை நிச்சயமாக பெற்றவர்கள் தான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. வாராகி தேவியின் வழிபாட்டை தொடர்ந்து முழு முயற்சியோடு முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க.